சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்னே வந்துட்டு தமிழை பழி வாங்கணும், அவங்கள தரக்குறைவாக இது பண்ணணுன்றதுக்காக போயிட்டு கடையில் உட்காந்துன்னு எனக்கு இந்த நெயில் பாலிஷை போட்டு விடுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எழுந்து வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிபி வந்து ஏய் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் திரும்பினோன்னா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எவ்வளோ தைரியம் தான் என் கேர்ள் ஃப்ரெண்டு வந்துட்டு நீ வெளியே போன்னு சொல்லுவ, ஒழுங்கு மரியாதையை நீ அவளுக்கு நெயில் பாலிஷ் வச்சு விடு இப்போவே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாரு, ஒழுங்காக தயவு செஞ்சு இங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்பிடுங்க, அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு யார் மேனேஜர், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கஸ்டமருக்காக இது பண்ணுறீங்களா, இவ கஸ்டமர்கிட்டயே ஒரு மாதிரி இது பண்ணுறா, இவளை முதல்ல வந்துட்டு வேலையை விட்டு அனுப்பு, இ இல்லைனா இவ தான் வந்துட்டு நெயில் பாலிஷ் வச்சு விடணும் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்கிறாங்க. என்னாச்சுமா தமிழ், கொஞ்சம் வச்சு விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், என்னால் கண்டிப்பாக வச்சு விட முடியாது, இவங்க தேவையில்லாமல் வம்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பாரு அப்போனா இவளை வேலை விட்டு அனுப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டு பணத்தை எடுத்து வச்சுறாங்க. இதெல்லாம் உனக்கு தான், இவளை வேலை விட்டு அனுப்பிச்சிட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு தமிழ் உங்க இப்போ வைக்கிறியா இல்லை வந்துட்டு வேலை விட்டு அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சார் எனக்கு அப்படியாப்பட்ட வேலை தேவையே கிடையாது, உன் பணத்துக்கு வந்துட்டு யார் வேணால் ஆடுவாங்க, நான்லாம் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உன் ட்ரெஸ்ஸை வந்துட்டு கழட்டி, அதாவது இந்த ட்ரெஸ்ஸு யூனிஃபார்மை வந்துட்டு கழட்டி கொடுத்துட்டு நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி ஓகேன்னு சொல்லிட்டு தமிழ் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அந்த யூனிஃபார்மை கொடுத்துட்றாங்க. இந்தாம்மா இன்னைக்கு உன்னோட பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உழைக்காத காசு எனக்கு வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறாங்க. உன்ன மாதிரி இதுக்கு வாலாட்டுறவங்க கிட்டேலாம் வந்துட்டு இந்த தமிழ் இறங்கி வர மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணிட்டு ஹீரோவை இன்சல்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஹீரோ இதனால் செம்ம கடுப்பாயிட்டாரு. போகும்போது செம்ம கோவமாக போயிட்டுருக்காரு. அப்போ திடீர்னு போயிட்டே இருக்கும்போது அவள் எப்படி என்ன சொல்லான்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போகிறாரு. அப்போ பாரை பார்த்துட்டு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு, ஓ இங்கே கூட பாரெல்லாம் இருக்கா, இங்கே கூட பப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ உனக்கு அங்கே போகணும் போல இருக்கா அப்படின்னு சிபி கேட்க ஆமான்னு சொல்கிறாங்க. சரி ஓகே போயிடுவோன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஏலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. போயிட்டு ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணி பேருக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு எல்லாரும் சொல்லியும் கேட்காம அவர் பாட்டு குடிச்சிட்டு குடி போதை ஆகிட்டு அப்படியே தள்ள அடிக்கி விழுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே ஜானு வந்துட்டு கிச்சனுக்கு வராங்க. அப்போ பார்த்தா அவங்க மருமக வந்துட்டு வீட்டில் வேலை செய்கிற சமைக்கிறவங்க கிட்ட இதை செய்ய அதை செய்யன்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவள் எனக்காக தான் இந்த வீட்டில் இருக்கா, இந்த வீட்டோட விசுவாசத்துக்காக தான் இருக்கா, அதுக்காக எல்லாரும் அவளை வேலை வாங்கினான்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க அவங்க மருமகளை. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க, நான் சமைச்சு கொடுக்குறேம்மான்னு சொல்கிறாங்க. நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல, அமைதியான்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்களே இட்லி குண்டாலாம் எடுத்து வச்சு இட்லியெல்லாம் ஊற்றுறாங்க. அப்புறமா வேலைக்காரங்க வந்துட்டு சட்னியெல்லாம் அரைக்கிறாங்க. எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிக்கிறாங்க ஒரு கூடையில் ஜானு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் என்னடா இது, தங்கச்சியை இப்போ ஒரு தங்கச்சியை படிக்க வைக்கணும், இன்னொரு தங்கச்சிக்கு வந்துட்டு இதுவெல்லாம் திங்ஸு மருந்தெல்லாம் வாங்கணுமே அப்படின்னு பயந்துட்டு யோசிச்சுருக்காங்க. என்னடா பண்ணுறது, கிடைச்ச வேலையும் இப்படி போயிடுச்சே அவனால் அப்படின்னு புலம்பிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போது நம்ம ஜானு பார்த்தீங்கன்னா இங்கே இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஜானு வந்துட்டு வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்படியும் வந்துட்டு தம் பேரை வந்துட்டு அந்த கான்ட்ராக்டை முடிச்சுட்டு தான் வருவான்ற மாதிரி சந்தோஷமாக இருக்கிறாங்க. பார்த்தா அவங்க பிஏ வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் போவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதுக்குள்ளேயே ஃபோன் வருது, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்துன்னு சொல்லிட்டு. போலீஸ் ஸ்டேஷன் போனால் அங்கே சிபி இருக்கார். குடிச்சிட்டு ரொம்ப ஹார்ஷாக ட்ரைவ் பண்ணிட்டு போனார், ஏதாவது ஒன்று ஆபத்தாயிருக்கும், அதனால தான் கூட்டிகிட்டு வந்துட்டோம், உங்கள் பேர் சொன்னாங்க, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஜானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தான் பேரனை இப்படி ஏமாற்றிட்டானே இப்படி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க பிஏ வந்துட்டு எதுவும் பண்ண வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், எஃப்ஐஆர்லாம் போட வேணாம்னு சொன்னாங்க. சரி ஓகே சார், இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிபிஐ கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதனால் ஜானு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. வழக்கம் போல் அவங்க இட்லி வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் அந்த கூடை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க நார்மலான லேடி மாதிரி. போயிட்டே இருக்கும்போது சிபி பண்ணதை நினச்சி யோசிச்சுட்டே அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஒரு இடத்துல போயிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. கரெக்டாக ஆப்போசிட்டில் நம்ம தமிழ் வராங்க. தமிழ் வந்து ஓடி வந்து அவங்கள தூக்கி இது பண்ணி அப்புறம் தண்ணி வாங்கிட்டு வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஏம்மா இட்லி விற்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் இட்லி சாப்பிட்ருக்க கூடாதா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி இவங்களே ஊட்டி விட்றாங்க ஜானுக்கு. ஏம்மா எனக்கு போயிட்டு நான் இட்லி விற்கிற சாதாரண பொம்பளைன்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. அப்படியே ஜானு ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.